கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை துறைமுகத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் சென்னை துறைமுகம் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமுதாய அமைப்புகளின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. புதிய நீதி கட்சி நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம் தலைமையில் ஏராளமான முதலியார் மற்றும் வெள்ளாளர் சமுதாயங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் வ உ சிதம்பரனாருக்கு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் அதனைத் தொடர்ந்து அனைத்து முதலியார் வெள்ளாளர் நல அமைப்பு சார்பில் அன்னதானமும் நடைபெற்றது. முதலியார் மற்றும் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்த தலைவர்களின் மூலமே தமிழ்நாட்டில் திராவிட இயக்கமும் தேசிய இயக்கமும் வளர்ச்சி பெற்றதாகவும், திராவிட இயக்க வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய பிள்ளைமார் சமுதாயம் மற்றும் முதலியார் சமுதாயம் தற்போது அரசியலில் மிகவும் பின்தங்கியுள்ளதாகும்.
வ.உ.சி புகழ் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி புகழ். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி புகழ். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி புகழ்.
ஐயா வ.உ.சி அவர்களின் எண்பத்தி எட்டாவது குரு பூஜையான இன்று அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக அவருக்கு நினைவஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றோம். இந்த நினைவஞ்சலி நம்முடைய சமுதாயம் பல்வேறு பட்டங்களாக பிரிந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு கூறுகின்றால், திருச்சி முதல் சென்னை வரை முதலியார் என்ற பட்டத்தோடும், திருச்சி முதல் கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டத்தோடும், திருச்சி முதல் கவுண்டர் என்ற பட்டத்தோடும் மற்றும் வெள்ளாள செட்டியார் போன்ற பல்வேறு பட்டங்கள் கொண்ட நம் சமுதாயம் அடுத்த வருடம் மே மாதத்தில் நம்முடைய சமுதாய ஒருங்கிணைப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது சென்னையிலே. இதில் பட்டங்களை பிரித்து அனைவரும் ஒன்றே என்ற ஒரு குறிக்கோளோடு அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு விழாவை நாம் சிறப்பிக்க இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, வாழ்ந்த நம்முடைய சமுதாயம் இன்று அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் நம் சமுதாயத்தினிடையே ஒற்றுமை இல்லாததே முக்கிய காரணம். எட்டரை கோடி மக்கள் கொண்ட சமுதாயத்திலே நம்முடைய சமுதாயம் இரண்டு கோடி மக்களுக்கு மேல் இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கேற்ற அரசியல் நமக்கு பாதுகாப்போ மற்ற விஷயங்களோ இருக்கிறதா என்றால் ஒரு கேள்விக்குறிதான். இப்படியே போனால் அடுத்த தலைமுறைக்கு நம் சமுதாயம் எப்படி இருக்கும் என்பதை தெரியாமல், வரலாறு தெரியாமல் போய்விடும். ஏனென்றால் ஒரு காலத்திலே அனைத்து துறைகளிலும் நாம் தான் முன்னோடியாக இருந்தோம். உதாரணத்துக்கு பார்த்தால் செங்கல்பட்டிலே ஒரு அறுநூறு ஏக்கர் வேதாச்சல முதலியார் கொடுத்த இடத்துல தான் இன்றைக்கு வந்து ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்கிறாங்க. ஆனா அந்த மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு வேதாச்சல முதலியார் என்ற பெயர் வைக்கணும்னு அரசு கிட்ட கோரிக்கை வைத்திருந்தோம். இது வரைக்கும் அவங்க ஒன்றும் பண்ணல. அதே மாதிரி நெய்வேலியில பாத்தீங்கன்னா ஒரு எழுநூறு ஏக்கர் வந்து ஜம்பலிங்க முதலியார் தான் இலவசமா கொடுத்துருக்குறாங்க. மணலி ராமகிருஷ்ண முதலியார் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வடசென்னையில மிகப்பெரிய தொழிற்சாலை உருவாகுவதற்கு மணலி ராமகிருஷ்ணன் தான் முக்கிய காரணம். அவர் அன்னைக்கு இலவசமா இடம் கொடுக்கலன்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. இன்னொன்று ராயபுரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே நம்ம சிலை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நானூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் ஆர் எம் ராமசாமி முதலியார் என்றவர் தான் கொடுத்துருக்காரு. எல்லாமே வந்து இலவசமாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதற்கு ஏற்றாற்போல் மற்ற சமுதாயங்கள் வாழ்வதற்காக நாம் வழிவகை செய்தோமே தவிர நம் சமுதாயம் வாழ்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் எடுக்க முடியவில்லை. அதனால் இந்த மாநாடு அனைவருக்கும் ஒரு திருப்புமுனையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஐயாவின் குரு பூஜையில் நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட தேசியம், தமிழ் தேசியம் என்று பல்வேறு பேர் நாங்கள் தான் உருவாக்கினோம் என்று கூறுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலே நடேச முதலியார் உருவாக்கியதுதான் இந்த திராவிட இயக்கம். அன்னைக்கு ஆரம்பித்த அந்த திராவிட சங்கம் பிற்காலத்தில் நீதி கட்சியாக மாறி, அதுக்கப்புறம் பெரியார் காலத்தில் திராவிட கழகம், அண்ணா காலத்தில் திமுக, அண்ணா புரட்சி தலைவர் காலத்துல வந்து அண்ணா திமுக போன்ற பல்வேறு அமைப்புகள் உருவாகின. இந்த திராவிட இயக்கத்துக்கு ஆணிவேர் என்று சொன்னால் நடேச முதலியார் இல்லை என்றால் இந்த திராவிட இயக்கமே கிடையாது. மற்றொரு விஷயம் என்னவென்று சொன்னால் தமிழ் தேசியம் என்று பல்வேறு பேர் சொல்கிறார்கள். அக்காலத்திலே கியாபே விஸ்வநாத பிள்ளை அவர்கள் தமிழ் தேசியத்தை தான் முதல் முதல் உருவாக்கியவர். அவர்தான் தமிழுக்கு தனி தேசியம் வேண்டும் என்று கேட்டவர், தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். இன்றைக்கு காலகட்டத்தில் தமிழ் மொழி செம்மொழியாக மாறுவதற்கு அக்காலத்திலே மறைமலை அடிகளார், திருவிக அவர்கள், கியாபே விஸ்வநாதன் அவர்கள் போன்றோர், நாமக்கல் கவிஞர் போன்றோர்லாம் பாடுபட்டதால் தான் இன்னைக்கு தமிழ் மொழி செம்மொழி கிடைத்ததே தவிர மற்றவர்களால் கிடைத்தது என்பது தவறான விஷயம். அதற்காக நாங்கள் அரசாங்கத்தை குறை கூறவில்லை. நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒருங்கிணைப்போ மற்ற விஷயங்களோ மற்ற சமுதாயத்திற்கு கொடுப்பது போல் கொடுப்பதில்லை. சின்ன சின்ன ஒரு அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் பண்ண உடனே அவங்களுக்கு ஒரு உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க, மற்ற விஷயங்கள்லாம் பண்றாங்க. நாங்கள் இந்த நேரத்தில் ஐயாவின் குரு பூஜையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாம் அனைவரையும் ஒருங்கிணைத்து பிற்பட்டோர் பட்டியலில் ஒரு உள் ஒதுக்கீடுக்கு வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா ரெண்டரை கோடி மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு வந்து கவுண்டர்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஜாதிவாரி கணக்கெடுப்புல சொல்லியிருக்காங்க போன வாட்டி எடுத்ததுல. அதே மாதிரி பிள்ளைமாரில பாத்தீங்கன்னா ஒன்பது பர்சன்டேஜ் இருக்கு, முதலியார்ல பத்து பர்சன்டேஜ் இருக்கு, செட்டியார்ல ஒரு நாலு பர்சன்டேஜ் இருக்கு. இப்படி கணக்கு போட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நாங்க ஆணித்தரமா சொல்ல முடியும் கணக்கெடுப்புல.
இவ்வளோ பெரும்பான்மையான மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை, அரசியல்லையும் ஒரு ஒரு நல்ல ஒரு பங்கு கொடுக்க முடியல. இந்த நேரத்தில் அனைத்து கட்சியும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எங்கள் சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய பங்கை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் வேளாளர் பெயர் பாரம்பரியமிக்க மூவாயிரம் வருட வேளாம்பரிய அந்த பாரம்பரியமிக்க பெ பெயரை எங்ககிட்ட ஒரு இதை கூட கேட்காம மாற்று சமுதாயத்துக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. ஐயா மோடிஜி அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். தமிழக அரசிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். எங்கள் பெயரை மீண்டும் எங்களுக்கு நீங்கள் அதுல அவங்க கொடுத்த அந்த பெயரை மீட்டு எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா ஒரு பெயர் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச அந்த பெயர் வேளாளர்கள்ன்றது அக்காலத்திலே வேளாண்மை செய்த தொழில் கொண்டவர்கள், வெள்ளத்தை அணை கட்டி வெள்ளாளர் என்ற பெயரும் வேளாளர் என்ற பெயரும் முட்ட எங்களுடைய பெயரை எந்த ஒரு இதுவும் இல்லாம மற்ற சமுதாயத்தை கொடுப்பது மிக தவறான விஷயம். அதற்காக இந்த மாநாட்டின் மூலமாக போராடவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மற்ற அனைத்து விஷயத்திலும் எங்களுடைய அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாறுலாம் தெரியணுன்றது தான் எங்களோட முக்கிய பங்கு. அதனால இந்த ஐயாவோட பூஜை, குரு பூஜையில தமிழ்நாடு அத்தனை சமுதாயம், நம்ம பட்டங்களை கொண்ட அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து இந்த சமுதாய ஒருங்கிணைப்பு மாநாட்டிற்கு தலைமை கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பணி செய்வது எங்களுடைய கடமை என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.